மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் நான் கோவையினுடைய நூலகம் அமைப்பதற்காக நிதி ஒதுக்கீடு மற்றும் கால அளவை பற்றி நேற்று கேள்வி எழுப்பியிருந்ததற்காக இன்று தனியாக ஒரு பதிலை எனக்கு அளித்திருக்கிறார். அந்த பதிலுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கின்ற இந்த வேளையில் ஒவ்வொரு திட்டமுமே அது போக நொய்யல் ஆறுக்காக நான் நேற்று பேசியிருந்தேன். மத்திய அரசு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் இந்த நடந்தாய் வாழி காவேரி திட்டத்திற்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப இந்த பட்ஜெட்ல டிபிஆர் தயாரிக்கிறதுக்காக மட்டும் வெறும் அஞ்சு கோடியை மாநில அரசு கொடுத்திருக்கு. இது இதெல்லாம் இதற்கான விளக்கங்கள் எல்லாம் எதுவும் இல்லை. ஆனாலும் கூட கோவையிலே நூலகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அமைக்கப்படும் என மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அது நடந்தால் மகிழ்ச்சி. அவை இல்லாமல் தென்னை விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையை பற்றி நான் குறிப்பிட்டதற்கு மாநிலத்தினுடைய விவசாயத்துறை அமைச்சரும் பதிலளித்திருக்கிறார். தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகள் வாயிலாக வழங்கப்பட வேண்டும் என்கின்ற தென்னை விவசாயிகளுடைய கோரிக்கை பரிசீலிக்கப்படும் தான் இப்போ அறிவிப்பு வந்திருக்கு. அதுக்கும் உறுதியான பதில் இல்லை. அது எங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கிறது.